துயரச் சம்பவம் வந்து மே மாதம் பதினாறாம் தேதி நள்ளிரவு கடுமையான மோதல் நடக்குது. பதினேழாம் தேதி அதிகால சூரிய உதயத்துக்கு முதல்ல தலைவர் வீரச்சாவடைகிறார். கடும் சண்டையில தலைவர் வீரச்சாடைந்து தலைவரோட ரெண்டு போராளி எல்லாம் வீரச்சாவடையினம். அடைந்த பின்பு ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பாளர் வந்து சூசி அன்னைக்கு வந்து தெரியப்படுத்துறார், தலைவர் வீரச்சாவுன்றதை வந்து தெரியப்படுத்துறார். அதுக்கு பிறகுதான் படிப்படியாக அங்கே உள்ள தளபதிகளுக்கெல்லாம் தலைவர் வீரச்சாவுன்னு தெரிய வருது. காரணம் ஏன் அவர் சூசி அன்னைக்கு வந்து சொல்றான்னா, சூசி அண்ணை இருந்த இடத்துலேருந்து பக்கத்துல கொஞ்சம் தூரத்துல தான் பொட்டம்மான் வாங்கர்ல இருந்தவர். அதுக்கு அப்பால அந்த இறுதி போர் நடக்கிற நேரம் வந்து தலைவருக்கு அடுத்த கொமாண்ட் இல்லை அடுத்த நில தளபதி முடிவெடுக்கிற பொறுப்புக்கு கொடுத்திருந்த தலைவருக்கு அடுத்தது சூசி அண்ணன் கையில் அந்த பொறுப்பு கொடுத்திருந்தது. அப்போ அங்கே உள்ள முடிவுகளை வந்து சூசி அண்ணா முடிவெடுத்துட்டு இருக்கிறார். அந்த நிலைமையில சூசி அண்ணை சொல்லப்பட்டது. அப்போ அந்த விஷயம் பொட்டம்மானுங்க போய் அங்கே ஒரு காலமே பதினேழாம் தேதி அதிகாலை ஒரு குழப்பத்தோடு இருந்தது. அதுக்கு பிறகுதான் பெரும் தளபதிகள் பெரும் போராளிகள் எல்லாம் வந்து வேற வழி இல்லை. ஒரு பக்கம் தலைவர் வீரச்சாவு, இன்னும் ஒரு பக்கம் இந்த பக்கம் சப்பளை இல்லை, ஆயுதம் இல்லை, உணவில்லை, எல்லாம் காயப்பட்டுட்டு நாம் பெரும் தளபதிகள் வீரச்சாவடைந்து அடைஞ்சு வந்து தளபதிகள் வீரச்சாவடைஞ்சினா இருந்த மிஞ்சிய இருந்தவர்கள் அதுக்கு பின்புதான் ஒவ்வொரு பக்கத்தாலேயும் இராணுவத்தில் போய் சரண்டர் ஆகி கொண்டிருக்கணும். அதுக்கப்பால முதல்ல வந்து ஒவ்வொரு பகுதியாக இராணுவம் வளைச்சு வளைச்சு மக்களை கொண்டு போகிறான். அதை விட மனத்தைரியம் இல்லாத சனங்கள், பசி பட்டினியான சனங்கள் பிச்சு கொண்டு இராணுவத்திட்ட போகுது. அது தவறு இல்லை. தங்களை தங்களை காப்பாற்றுறதுக்கு மக்கள் அந்த இடத்துல எடுத்த முடிவு, அது மக்கள் தாங்கள் எடுத்த முடிவு, அதில் தவறு இல்லை. மக்களும் போயிட்டான். மிஞ்சி இருந்த மக்கள் லட்சக்கணக்கான மக்களும் இந்த போராளிகளும் கடைசி வரையும் தலைவரை விட்டுட்டு தலைவர் அந்த மண்ணில வீரச்சாவடையும் வரையும் கடைசி வரையும் உண்மையான போராளிகள் அந்த மண்ணை விட்டு வெளிக்கிடே இல்லை. அப்படி நீங்கள் பத்தொன்பது தலைவர் வீரச்சாவுன்ட்டு நீங்கள் அதை பதிவு செய்கிற நீங்கள் படம் வைக்க வலிக்கிற உங்கள்கிட்ட நான் கேள்வி கேட்கிறேன். அப்படி என்ன தலைவரை அங்கே தலைவரையும் தலைவரோட இருந்த தளபதிகளையும் சூசியன்ன பொட்டம்மான் போன்றவையே அந்த மண்ணில் விட்டுட்டு எல்லாரும் ஆயுதத்தை எறிஞ்சு போட்டு தலைவர்கிட்ட போ இராணுவத்திட்ட போனவங்களா? நீங்கள் அந்த மண்ணில எல்லாத்தையும் அர்ப்பணிச்சு வருஷக்கணக்கில் நின்று கொஞ்சம் கிஞ்ச காலம் இல்லை, முப்பது வருஷம் நாற்பது வருஷம் போரான போராளிகள் அந்த மண்ணில் இருந்தவங்க. அந்த அவ்வளவு போராளிகளும் முப்பது நாற்பது வருஷம் அந்த விடுதலை இயக்கத்துக்காக ஆதரித்த மக்களையும் அவமானப்படுத்துகிற வேலையத்தை நீங்க செய்கிறீங்க. இதுதான் உண்மை. இது வந்து ஸ்ரீலங்கா இராணுவத்தின் நிகழ்ச்சி நிரல். ஏனென்றால் அவன் பத்தொன்பதுன்னு கொண்டு வரதுக்கு காரணம் என்னன்னா, எங்கட அவன் முதலே சொல்றான், எங்கட மக்கள் வெளியில இருந்தவையெல்லாம் கதைக்கணும், வெள்ளக்கொடியோட வரப்போயினும் சண்டையை நிப்பாட்டன்னு ஒரு பக்கம் சண்டையை நிப்பாட்டுன்னு சொல்றான், ஒரு பக்கம் கனரக ஆயுதங்களை நாங்கள் பாவிக்க மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டு அடிச்சு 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 மக்களை கொல்றான். அவனுக்கு புலிகளை கொண்டாலும் ஒன்றுதான், புலிகளோடு இருக்கிற மக்களை கொண்டாலும் ஒன்றுதான். எப்படியோ சனத்தை குறைக்கணும், இனப்படுகொலை தான். இனப்படுகொலைக்கு யாரை கொண்டாலும் ஒன்றுதான் என்றால் அவன் கொண்டு கொண்டிருக்கிறான். அங்கே கொண்டு கொண்டிருக்கேக்குள்ள இது இப்படி அங்கே நடந்து கொண்டிருக்குது. ஆனால் அதுக்கு தலைவர் இல்லைன்ற பிறகுதான் இந்த போராளிகள் வந்து படிப்படியாக குடும்பங்கள் எல்லாரும் வந்து இராணுவத்திட்ட போகணும், அங்கே சரண்டர் ஆகணும். அதுக்கு பிறகு சரண்டர் ஆன போராளிகளையும் பிடிச்சி கையையும் கட்டி கண்ணையும் கட்டி பெண்கள் ஆண்கள் என்று பார்க்காம உடுப்புகளை கலைஞ்சு சுட்டு கொள்றான். எல்லாத்தையும் சுட்டு கொண்டு போட்டு பஸ் வழி ஏற்றி கொண்டு போனவன் இந்த இளம்பருதி எங்கட ஆனந்தி சசிதரன் சசிதரன் போன்றவை இந்த முடிவு இன்னும் தெரியாது. பாதட்ட முடிவு அவை இந்த முடிவுகள் தெரியாது, எங்கேட்டே தெரியாது. அவை அவையை கொண்டு போயிட்டான். அப்ப இவ்வளவு நடந்து கொண்டு இருக்கேக்குள்ள நீங்கள் வந்து ஒன்று அந்த மக்கள் தலைவரை விட்டுட்டு ஓடி போனதுன்றதை உறுதிப்படுத்துகிற வேலையை செய்கிறீங்க. ரெண்டாவது இந்த போராளிகள் துவக்கி எறிஞ்சு போட்டு தலைவரை விட்டுட்டு போயிட்டாங்களன்று இந்த போராளிகளை அவமானப்படுத்துகிற வேலையை செய்கிறீர்கள். இப்படியான வேலையை தான் இந்த பத்தொன்பதுக்குள்ளே கொண்டு போகிற டீம் வந்து இந்த அணி வந்து இதற்கு இதுவே ஒட்டுமொத்தமான நாங்கள் பார்த்த அளவில் என்ன ஒரு ஒரு உண்மையான விஷயத்தை மறைச்சு கொண்டு கொண்டு போனோம்னா இவன் வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்தில் நிகழ்ச்சி நிற. ஏன்னா அவன் வந்து பிரபாகரன் பத்தொ பத்தொன்பதாம் தேதி தான் கொல்லப்பட்டாரோ அதுவரை நான் அடிச்சேன். நான் அதில் மக்கள் புலிகளை அழிக்க நான் அடிச்சதில்லை, மக்கள் செத்துனவனு கணக்க முடிக்க நிற்கிறான். நாங்கள் வந்து பதினெட்டாம் தேதி இனப்படுகொலை, அதாவது பதினெட்டு மட்டுமில்லை ஐம்பத்தெட்டாம் ஆண்டில இருந்து ஸ்ரீலங்கா இராணுவம் வந்து இனப்படுகொலை செய்து கொண்டிருக்குது. அதன் உச்சக்கட்டம் மே மாதத்துக்கு நடக்குது, ஏப்ரல் மேல நடந்து கொண்டிருக்குது. அதை பதினெட்டை வந்து குறியீடாக நாங்கள் இதை வச்சு இந்த சர்வதேச ரீதியாக போய்க்க ஒரு அணி வந்து அந்த மே பதினெட்டு இனப்படுகொலை இல்லை, அதை பிரபாகரன் செத்த நாளை கொண்டாடுறாங்கள் என்று சொல்கிறோம் ஒரு அணி நிற்கிது. இன்னும் ஒரு அணி வந்து அரசாங்கம் ஸ்ரீலங்கா சொன்னதை வச்சுக்கொண்டு என்ன ஒரு அணி நிற்கிது. உண்மையில வந்து இந்த நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயத்தை சிந்திக்கணும். நீங்கள் இந்த பத்தொன்பது பதினெட்டு எடுக்கிறார்கள் ஒரு விஷயத்தை சிந்திக்கணும். அந்த அர்ப்பணிப்போடு நின்று போராடிய அந்த மக்களையும் அங்கே அந்த அந்த தளத்தில் நின்று போராடிய போராளிகளையும் ஒரு ஒரு தலைவனை விட்டுட்டு ஓடி போனதுன்றத வந்து புனை ஒரு கதையோட புனைகிறதுக்குரிய ஒரு ஏற்பாட்டை நீங்கள் செய்கிறீங்கன்றதான் இதுலேருந்து புரிய முடியும். இது இவர்கள் எப்படியோ ஏதோ, ஏனென்றால் உண்மையில வந்து ஒரு தலைவனுக்கு ரெண்டவங்களை என்ன செய்யணும்னா அடுத்த கட்டம் இந்த போராட்டத்தை எப்படி கொண்டு போகலாம், சர்வதேச ரீதியாக என்ன செய்யலாம். இன்றைக்கு இந்த இந்தியாவோட கதைச்சோ ஐரோப்பா நாடோட கதைச்சு எங்கட எங்கட விஷயத்தை எப்படி தெரியப்படுத்தி அடுத்த கட்டம் கொண்டு போகலான்றதை விட்டுட்டு என்ன ரூம் போட்டு குந்தி கொண்டிருந்து கொண்டு தலைவருக்கு படம் வைக்கிற ஓதி கொண்டிருக்கிற கூட்டங்களுக்கு என்ன சொன்னாலும் விளங்காது. மக்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றோம், இது ஒரு வரலாற்று பதிவாக இருக்கும். தேசிய தலைவர் பேனா பிரபாகரன் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி சூரிய உதயத்துக்கு முதல் அவர் வீரச்சாவு, அதோடு அவற்றை கட்ட முடியுது. ஆனால் அன்றைக்கும் வந்து ஆயுத மௌனப்புன்றாங்க. உண்மையில் ஆயுத மௌனிப்புன்றது இல்லை, விடுதலை இயக்கம் அழிக்கப்பட்டுட்டது. அடுத்த கட்டம் அரசியல் ரீதியாக மிஞ்சி இருந்த போராளிகளும் அந்த மக்களும் எங்கட விடுதலையை நான் கொண்டு பயணிக்க வேண்டிய வேலை இருக்குது. ஆனால் அந்த வேலையை செய்ய யாருமே இல்லை. ஒரு கூட்டம் ஒரு பக்கத்தால் அங்கால இருக்குது இல்லை என்று ஒன்று காசு ஏற்று கொண்டிருக்குது. இங்கே ஒரு கூட்டம் பதினெட்டாம் தேதி என்று சொல்லி கொண்டிருக்கு, ஒரு கூட்டம் பத்தொன்பது என்று சொல்லி கொண்டிருக்குது. மக்களே, ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்கோ, தலைவர் இருக்கிறாரோ இல்லையோ இந்த பேச்சுக்கிடம் இல்லை. எங்களை பொறுத்தளவில் அந்த தலைவனுக்கு செய்கிற மரியாதை, அந்த தலைவனுக்கு செய்கிற அஞ்சலி, அந்த தமிழீழம் என்ற இலக்கை அடைந்து இன்றைக்கு தமிழீழ தேசிய கொடி அந்த மண்ணில பறக்குதோ, இன்றைக்கு தமிழீழம் இந்த சுதந்திர நாள் பிரகடனப்படுத்தப்படுதோ, அன்றைக்குத்தான் எங்களோட தலைவருடைய வீரச்சா நிகழ்வு நான் அறிவிக்க வேண்டியதை வரும் என்றதை கூறிக்கொண்டு உங்களிடம் என்று தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். தமிழர் தாகம், தமிழீழ தாயகம். நன்றி, வணக்கம். நான் கஜன்.